நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
இனியும் வர மறுத்தாயானால், என் பேச்சை எதிர்த்தாயானால், பலி உன்னை வன்முறை வழியில் அசுரலோகம் எடுத்துச் செல்வான்.
பார்க்கலாம் உன் வன்முறையின் வலிமை என்னவென்று.
தெரிகிறது, அமைதியாக நீ எம்முடன் அசுரலோகம் வரப்போவதில்லை. பார், உன்னை இவர்களெல்லாம் இருக்கும் போதே அசுரலோகம் எடுத்துச் செல்வேன். பலி, என்னை நீ பயமுறுத்துவதற்கு உனக்கு நான் அதிகாரம் கொடுக்கவில்லை. அந்த தேவியை பிடித்து கட்டுங்கள், ஆக்கிரமியுங்கள்.
வா அரக்கர் வேந்தே, வந்து என்னை பிடித்து கட்டு. வா. எந்த பலத்தை நம்பி நீ என்னை பிடிக்க வருகிறாயோ அந்த பலம் நான் தந்தல்லவா உனக்கு வந்தது. அந்த சக்தியினால் உனக்கு திமிர் எடுத்தது. உன் சக்தியின் மூல சக்தியை நான் தான். நீயோ என் முன்னாலேயே இப்படி உன் சக்தியின் பெருமையை எடுத்து காட்டுவதோ? மைந்தா, புவனம் அனைத்தும் நானே மூலம். சிருஷ்டியின் நலனுக்காக ஒரு மனதோடு கடல் கடைய வேண்டும்.
அசுரமன்னா பலி, பேராற்றல் உள்ள தேவி மகாலட்சுமி அகில நாயகி. அந்த தேவியின் முன்னே சக்தி பெற்றவன் நீ என்று காட்டி முட்டாளாக கூடாது. அவள் பக்தவத்சலை, அவளை சரணம் என்று அடைந்து விடு ராஜா, அவளை சரணம் என்று அடைந்து விடு.
ஹே மகாதேவி, ஹே மகாலட்சுமி, மூடனின் பிழை பொறுத்து மன்னியுங்கள். நான் பிறந்த அசுர குலத்தோருக்கு உயிர் பிச்சை அளியுங்கள்.
அளித்தோம்.
ஹே லக்ஷ்மி பகவதி மாதா, அம்மா சொர்க்கலோகம் பெருமை அடைய அருள் புரியுங்கள் தாயே.
மைந்தா தேவேந்திரா, இந்த மகாலட்சுமிக்கு பிடிக்காத இடங்களே கிடையாது. பாதாள லோகமும் பிடிக்கும், சொர்க்கலோகமும் பிடிக்கும். பொதுவாக
பொதுவாக என்ன மாதா?
எனக்கு முக்குணங்கள் உண்டு. சத்வ, ரஜஸ், தமஸ். இது முக்குணங்களின் மொத்த உரு. அதனால் தேவரும் அசுரரும் எனக்கு இப்பிரிவை ஒட்டி இக்குணம் கொள்கிறார்கள். முக்குணம் கடந்தவருக்கு தகுந்ததை தருவேன்.
ஹே தேவி லக்ஷ்மி மாதா, இப்போது தேவர்களின் நிலைமை இக்குணம் முக்குணங்களை கடப்பது எவ்வாறு?
செல்வ திருமகளே, இப்போது அரக்கர்கள் தமது தமோகுணத்தில் உருவானவர்கள், முக்குணம் கடந்தவர் அல்ல.
போகட்டும் தேவேந்திரா, அசுரராஜா, இப்போது உருவாகியுள்ள பிரச்சனைக்கு விடையில்லையே. அமரேந்திரா, பிரம்மா, விஷ்ணு, மகேசன் முப்பெரும் தெய்வங்களிடம் ஏன் போகவில்லை?
என்ன நாரதரே?
அதுதான் தேவேந்திரா, தேவர்கள் அசுரர்கள் குணம் கடந்தவர்கள் அல்ல. மேலும் பிரம்மா, விஷ்ணு, மகேசன் இந்த தெய்வம் மூன்றில் ஒருவர் தகுதி உள்ளவராக இருக்கிறார். மகாலட்சுமி இந்த மூன்று தெய்வங்களில் தேர்ந்தெடுத்து ஆதரவு தருவாள்.
பொருத்தமான யோசனை. மேலும் இம்மூவரிலே முக்குணம் கடந்தவர் யார்? எப்படி இந்த பிரச்சனைக்கு தீர்வு?
இனி என்ன செய்வது தேவேந்திரா?
இப்பிரச்சனை தீர குருதேவரை சரணமடைவதே நல்லது. பிரம்மா, விஷ்ணு, மகேசன் என்ற இந்த திருமூர்த்திகளில் யார் ஒருவர் குணாதீதர் தேர்வு செய்து தீர்மானிக்க வேண்டியதுதான்.
ஹே குருதேவா, இனிமேல் தாம் தான் வழிகாட்ட வேண்டியவர்.
தாம்தான் எங்களின் கதி.
நாராயண நாராயண. இந்த பிரச்சனை பயமுறுத்துகின்றது. ஸ்ரீ லட்சுமிக்காக யோக்கியமுள்ள வரன் ஒருவரை தேடுவது சிக்கலுக்குரிய காரியமாகும்.
அதை நாம் எப்படி தேர்வு செய்வது? தெய்வங்களின் பரீட்சையை யார் செய்வது?
பிரச்சனை தீர்க்க தம் இருவரை தவிர வேறு யாருமே இல்லையே. தெய்வங்களை ஆழ்ந்து பரீட்சிக்கத்தக்கவர் யாருமே இல்லையே.
நாரத முனிவரே, அப்படி பரீட்சிக்கிற சக்தி எங்களிடம் இல்லையே. அதோடு அவர்கள் கோபத்திற்கு அழைப்பு விடுவதா?
இது கஷ்டம் என்று எனக்கு தெரிகிறது. பக்குவப்பட்ட குருதேவர் நீங்கள் இருவரும் இப்படி ஒதுங்கினால் முறையல்ல. தேவருக்கும் தைத்தியருக்கும் பாதை காட்டுகிறது தமது பொறுப்புதான். அதோடு இது தமக்கு கடமையும் கூட.
இந்த திருமூர்த்திகளையே பரீட்சிக்கும் பிரச்சனையில் தாமும் எங்களுக்கு தக்க உதவி செய்யுங்கள்.
ஆ முனிவரே.
நானா மறுப்பேன். உலக நலனுக்காக முயற்சிப்பதில் நாரதனா ஒதுங்குவது, உதவுவது என் பாக்கியமாகும்.
பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரர் இதில் ஒருவர் இந்த பரிசோதனை முயற்சி பற்றி கொதித்தெழுந்தால் தாமதை தடுப்பீர்களா?
அவர்கள் கொதித்தால், அது எங்களை பாதித்தால் எமக்கு துணையாக கவசமாகுங்கள்.
அப்படியே நாம் முதலில் பிரம்மதேவரை பார்க்கச் செல்வோம். நாராயண நாராயண.
பிரபு, தேவகுரு பிரகஸ்பதி, பார்கவ சுக்ராச்சாரியார், பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் மும்மூர்த்திகளையும் பரிசோதித்துக் கொண்டு வருகிறார்கள்.
இந்த தெய்வங்கள் மூன்றின் பரீட்சை லக்ஷ்மியின் லீலைதானே தேவி?
தாம் என் பெயரில் இதை ஏன் அழைக்கிறீர்கள் பிரபு?
ஏனென்றால் இதெல்லாம் லக்ஷ்மியை பெறுவதற்காக நடப்பதால். லக்ஷ்மியின் அளவற்ற சௌந்தரியமல்லவா இதை செய்கிறது?
பிரபு, லக்ஷ்மி என் அவதாரம் தான். அதுவும் பகவான் விஷ்ணுவோடு லக்ஷ்மியின் திருமணம் நடப்பதற்காகத்தான் இந்த லீலைகள் நிகழ தேவை எழுந்தது.
தேவி, இப்படியொரு லீலையை பார்க்க நானும் ஆசை கொண்டேன்.